Trying hard to conceive, IVF might help you. So யாருக்கெல்லாம் IVF treatment தேவை? வணக்கம், நான் உங்கள் ஜெயராம், கன்சல்டன்ட் சீனியர் எம்பிரியாலஜிஸ்ட். இந்த சேனலில் IVF and fertility ட்ரீட்மெண்ட்ஸை பற்றி ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். டியூபல் பிளாக்கேஜ் உள்ளவங்க, யாருக்கெல்லாம் ஃபெலோப்பியன் டியூப்பில் அந்த கர்ப்பப்பையிலிருந்து ஓவேரிக்கு போகிற அந்த டியூப்பில் யாருக்கெல்லாம் பிளாக்கேஜ் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக IVF treatment தேவைப்படும். ஏன்னா ஸ்பெர்ம் அண்ட் எக் மீட் பண்ணுறதுக்கு அது ஒரு தடையாக இருக்குது. லோ ஸ்பெர்ம் கவுண்ட், யாருக்கெல்லாம் ஸ்பெர்ம் கவுண்ட் WHO மேனுவலில் குறிப்பிட்ட அளவு கம்மியாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் IVF treatment கண்டிப்பாக தேவைப்படும். ஓவிலேஷன் ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் கருமுட்டை வெளியாகிறதுல பிரச்சனை இருக்கோ, ஓவேரியிலேருந்து கருமுட்டை வெளிவரதுல பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் IVF treatment கண்டிப்பாக தேவை. அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி, இதாங்க ரொம்ப கொஞ்சம் முக்கியமான விஷயம். உங்களுக்கு ரிப்போர்ட் எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்கும், பட் ஆனால் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த கண்டிஷன் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு IVF treatment தேவைப்படுது. ஏஜ் அபவ் 35, யாருக்கெல்லாம் ஏஜ் அபவ் 35 இருக்கோ அவங்களெல்லாம் நாங்கள் அட்வான்ஸ் மெட்டர்னல் ஏஜ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் IVF treatment கண்டிப்பாக தேவைப்படுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது IVF treatment plan பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை IVF treatment எடுத்துக்கிட்டு இருந்தாலோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். IVF treatment பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.